என் இனிய உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். கிளிநொச்சி திருமுருகண்டியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 1/4 ஏக்கர் காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி வந்து சரியாக கிளிநொச்சி திருமுருகண்டியில் இருந்து சரியாக ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் தான் அமைஞ்சிருக்குது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏனைன் வீதியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு 700-800 மீட்டர் தூரத்தில் தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணி மொத்தம் 1 ஏக்கர் காணியாக அமைஞ்சிருக்குது. அதில் வந்து அவர்கள் வந்து 1/4 ஏக்கர் காணியை வந்து பிரித்து வந்து விற்கிறதுக்கு வந்து தயாராக இருக்கிறாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காணியை பொறுத்த வரைக்கும் காணி வந்து கொஞ்சம் பள்ள கையாக தான் இருக்குது. நீங்கள் வந்து மண் அடித்து தான் வீடு கட்ட வேண்டியிருக்கும். ஆனால் வந்து காணி வந்து ஒரு உறுதி காணியாக இருக்கிறதால ஒரு பெருமதியான ஒரு காணி துண்டாக இருக்கும். கண்டிப்பாக இது பாதையினுடைய அமைப்புகள் வந்து கிரவல் பாதையாக இருந்தாலும் நல்ல அகல பாதையாக வாகனம் வரக்கூடிய பாதையாக தான் இருக்குது. காணி வந்து கொஞ்சம் பத்தையாக இருக்கிறதால அதனுடைய அமைப்பு வந்து உங்களுக்கு சரியாக தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த காணியை வந்து உங்களுக்கு தரும்போது அவர்கள் சரியாக 4 பரப்பு காணி உங்களுக்கு வந்து அளந்து பிரித்து தருவாங்க. அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஏனையின் வீதியில இருந்து ஒரு 700-800 மீட்டர் தூரத்தில் இந்த காணி அமைஞ்சிருக்கிறதால கண்டிப்பாக இந்த காணி வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ள காணியாக வந்து இருக்கும். ஏன்னு சொன்னால் நீங்கள் வந்து பஸ்ஸால் இறங்கி நடந்து வரக்கூடிய அளவு தூரத்தில் தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. என்ன காணி வந்து கொஞ்சம் பள்ள கையாக இருக்குது. நீங்கள் கொஞ்சம் ஒரு 1 லட்சம் ரூபா அப்படி செலவழித்து மண் அடிக்க வேண்டி இருக்கும். அடித்து காணியை வந்து நீங்கள் வளப்படுத்தி நிமித்தி எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் மண் அடித்தாலே உங்களுக்கு இது ஒரு நல்ல காணியாக அமையும். கூடுதலாக இந்த பகுதியில் நிறைய யூனிவர்சிட்டி பிள்ளைகள், கார்மெண்ட்ஸ் பிள்ளைகள் வந்து வாடகைக்கு வீடுகள் எடுத்து தங்கி இருக்கிறாங்க. அதை வந்து நீங்கள் நேரடியாகவே வந்து பார்வையிட்டு இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ள முடியும். காணியினுடைய விலையும் வந்து மிக மிக குறைவாக தான் இருக்குது. இந்த 1/4 ஏக்கர் காணியும் வந்து ஒரு 10 லட்சம் ரூபா தான் சொல்கிறாங்க. ஆகவே வந்து உறுதி காணி என்றதால் இந்த விலை வந்து ஒரு சரியான நியாயமான விலையாக தான் இருக்குது. நேரடியாக நீங்கள் வந்து பார்வையிட்டு எடுத்துக்கொள்ளலாம். காணிக்கு பக்கத்தில் அங்கால வந்து ஒரு வாய்க்கால் ஒன்று போகுது. அந்த வாய்க்காலுக்கு தள்ளி இங்கால உள்ளுக்கு தான் காணியினுடைய எல்லை வரும். வாய்க்கால் வந்து வெளியே தான் வரும். நீங்கள் யோசிக்க தேவையில்லை. வாய்க்காலுக்கு கழிச்சு தான் உங்களுக்கு காணியை வந்து அவங்க வந்து அளந்து தருவாங்க. நீங்கள் அதை பற்றி ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வீடுகள் இருக்குது. நீங்கள் வந்து என்னடா அப்படி பத்தையாக இருக்குது, யானைகள் வருமோன்னுலாம் யோசிக்க தேவையில்லை. சுற்றி வர வந்து ஆட்கள் இருக்கிறாங்க. மற்றது வந்து இது வந்து ஒரு டவுன் ஏரியா மாதிரி தான். முருகண்டியிலேருந்து 1.5 கிலோமீட்டரும் ஏனையின் ரோட்டில் இருந்து கிட்டத்தட்ட 700, நான் சொன்னது போல் 700-800 மீட்டர் தான். ஆகவே ஒரு டவுன் ஏரியா தான். நீங்கள் வந்து காடுன்னு யோசிக்க தேவையில்லை. காணி வந்து கொஞ்சம் பத்தையாக இருக்கிறதால உங்களுக்கு பார்க்க காடுகள் மாதிரி தெரியுது. பக்கத்தில் பாருங்க ஒரு வாய்க்கால் ஒன்று போகுது. இந்த வாய்க்காலுக்கு இங்கால கழிச்சு தான் உங்களுக்கு காணி தருவாங்க. நீங்கள் யோசிக்க தேவையில்லை. சரியாக அளந்து உங்களுக்கு 4 பரப்பு காணி வந்து தருவாங்க. முக்கியமாக வந்து இது வந்து திருமுருகண்டின்னு சொன்னால் இது வந்து முல்லைத்தீவு மாவட்டத்துக்குலாம் வருது உங்களுக்கு. ஆனால் கிளிநொச்சி மாவட்டம் தான் பக்கத்தில் இருக்குது. கிளிநொச்சி டவுன் தான் பக்கத்தில் இருக்குது. அப்படித்தான் பிரிச்சிருக்கிறாங்க. அது திருமுருகண்டி வந்து முல்லைத்தீவு மாவட்டம் தான்.
இந்த காணி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் என்னோட தொடர்பு கொள்ளலாம். நான் உங்களுக்கு இந்த காணியை வந்து நேரடியாக கொண்டே பார்த்து பேசி எடுத்து தருவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உறுதி காணி என்றதால் நீங்கள் நம்பி எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. காணியோட விலையும் வந்து 10 லட்சம் ரூபா தான் சொல்கிறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தொடர்பு கொள்ளுங்கள், நாங்கள் மேற்கொண்டு கதைப்போம். இதே மாதிரி உங்கள்கிட்டையும் காணிகள் வீடுகள் விற்பனைக்கு இருந்தோன்னு சொன்னால் என்னைய தொடர்பு கொண்டு என் மூலமாக நீங்கள் வந்து விளம்பரம் செய்து விற்பனை செய்து கொள்ளலாம். மறக்காமல் என்னுடைய இந்த தளத்தை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. அதே மாதிரி டிக்டாக்கும் இருக்குது, அதையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கும் இருக்குது, அதையும் ஃபாலோ பண்ணுங்கள். மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.